Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வாரம் ஃபுல்லாக சோஷியல் மீடியா, நியூஸ் சேனல்னு எந்த பக்கம் பார்த்தாலும் panipuri பற்றின பரபரப்பான நியூஸ் தான் ஓடிட்டு இருந்தது. பல வருஷ காலமாக பானிபூரியை ஜனங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு panipuri சாப்பிட்டா கேன்சர் வரும்னு எப்படி தகவல் பரவுச்சு? panipuri ஆபத்தான உணவா? வாங்க பார்க்கலாம். panipuri வடநாட்டு ஃபுட் ஐட்டமாக இருந்தாலும் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான் நம்ம ஊரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. சென்னையில் மட்டும் சின்னதும் பெருசுமா ஆயிரம் கடைகளுக்கு மேலே இருக்குது. இவ்வளவு பேர் விரும்பி சாப்பிட்ற பானிபூரியில் ஒளிஞ்சிருக்கிற ஆபத்து எப்படி வெளியே தெரிஞ்சதுன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி கர்நாடகாவில் ரோட்டோர panipuri கடைகளில் சுத்தமே இல்லாமல் விற்கப்படுறதா ஃபுட் கார்பரேஷனுக்கு தொடர்ந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. தொடர்ந்து இதே மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே இருந்ததால் அங்கே இருக்கிற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரோட்டோர panipuri கடைகள் ஆரம்பித்து பெரிய பெரிய கடைகள் வரைக்கும் அதிரடியாக சோதனை நடத்தினாங்க. அந்த சோதனையில் பானிபூரியும் பானிபூரிக்கு தேவையான மசாலா தண்ணியையும் லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த மசாலா தண்ணியில் கேன்சர் உருவாக்கக்கூடிய செயற்கை நிறமி கலக்கப்பட்டிருக்குன்னு லேப் ரிசல்ட் வந்திருக்கு. ஆப்பிள் கிரீன்னு சொல்லப்படுற கெமிக்கல் டையை தான் அந்த மசாலா தண்ணியில் கலந்துருக்காங்க. மசாலா தண்ணியில் மட்டும் இல்லைங்க, பானிபூரிலையும் மஞ்சள் நிறத்துக்காக செயற்கை நிறமியை கலந்து வச்சிருக்காங்க. இந்த செயற்கை நிறமி கலந்த பானிபூரியை நம்ம சாப்பிட்டா நிச்சயமா கேன்சர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. கர்நாடகாவில் நடந்த அதிர்ச்சியான விஷயம் வெளியே தெரிஞ்சதும் தமிழக அரசும் நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா panipuri கடைகள்லையும் சோதனை நடத்த உத்தரவிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் ரோட்டோர panipuri கடைகளை ஆரம்பிச்சு பெரிய பெரிய panipuri கடைகள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அதிரடியாக சோதனை நடத்தியிருக்காங்க. கர்நாடகா மாதிரியே இங்கேயும் அதே மாதிரி கேன்சரை உருவாக்கக்கூடிய செயற்கை நிறமியை தான் வியாபாரிகள் பயன்படுத்தி இருக்கிறதா அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்கு. இந்த panipuri சோதனையில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்த உங்க எல்லார்கிட்டையும் சொல்லணும். கோயம்புத்தூர்ல panipuri மொத்தமாக தயாரிக்கிற ஒரு இடத்துல அதிகாரிகள் சோதனை நடத்த போறாங்க. அந்த இடத்துல உள்ள நுழைஞ்சதும் பொரிச்சு எடுத்த பானிபூரியை அப்படியே வெறும் தரையில கீழே கொட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்த அந்த அதிகாரி அங்க இருக்கிற ஆள்கிட்ட, என்னப்பா இது வெறும் தரையில கொட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்டதும் அதுக்கு அந்த ஆளு சுத்தமான இடம்தாங்கன்னு பதில் சொல்றாரு. உடனே அந்த அதிகாரி, நீ எங்க நிக்கிறியோ அதே இடத்துல தான் பானிபூரியை கொட்டி வச்சிருக்கீங்க, உன் காலில் இருக்கிற மண் தூசி எல்லாமே அந்த பானிபூரியில படாதான்னு ரொம்ப கோபமா கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த மொத்த பானிபூரியும் குப்பைத்தொட்டியில கொட்டி தூள் தூளாக்கி உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் panipuri சுடுற எண்ணெயை செக் பண்ணும்போது அந்த எண்ணெயும் கட்டி கட்டியா இருந்திருக்குது. அதை விட ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, panipuri சுடுற எண்ணெயை மாத்துறதே கிடையாது. தொடர்ந்து ஒரே எண்ணெயை திருப்பி திருப்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. கடாயில இருந்த அந்த எண்ணெய் எவ்வளவு மோசமா இருக்குன்னு நீங்களே பாருங்க.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஜனங்களோட சேஃப்டி முக்கியம் கிடையாது, அவங்களோட கல்லா கட்டினா போதும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற panipuriயில எவ்வளவு ஆபத்து ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்க. தளபதி விஜய் சொன்ன மாதிரி நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். இனிமேலாவது எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு நாம சீக்கிரமா முடிவு பண்ணியே ஆகணும். அப்படி panipuri சாப்பிட்டே ஆகணும்னு நினைக்கிற ஆளுங்க panipuriக்கு தேவையான பொருட்களை வீட்டில் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே செஞ்சு திருப்தியாக சாப்பிடுங்க. வீட்டில் panipuri செய்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் யாரெல்லாம் panipuriயை விரும்பி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். போகும்போது இந்த வீடியோவுக்கு சின்னதாக ஒரு லைக்கும் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.